அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த நான்கு திக்ருகளையும் நாம் ஓதுவோம். இந்த நான்கு திக்ருகளையும் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் மிகவும் வேகமாக நமக்கு பதில் வழங்குகின்றான். நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் மிக வேகமாக பதில் வழங்குகின்றான். அதே போன்று நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். நல்ல செய்தியை அல்லாஹ் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த நான்கு திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நான்கு திக்ருகளும் மிக முக்கியமான திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய திக்ருகளாக இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த திக்ருகளை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். அவ்வாறு ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். நாம் இந்த திக்ருகளை ஓதி நாம் அல்லாஹ்விடத்தில் எந்த தேவைகளை கேட்கின்றோமோ அந்த தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய திக்ருகளாக இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது திக்ர் நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீப். நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீப் என்று வரக்கூடிய இந்த திக்ர். இரண்டாவது வதவக்கல் அலல் அஸீஸிர் ரஹீம். வதவக்கல் அலல் அஸீஸிர் ரஹீம் என்று வரக்கூடிய இந்த திக்ர். மூன்றாவது இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று வரக்கூடிய இந்த திக்ர். நான்காவது வதவக்கல் அலல்லாஹ் வகஃபா பில்லாஹி வகீலா. வதவக்கல் அலல்லாஹ் வகஃபா பில்லாஹி வகீலா என்று வரக்கூடிய இந்த திக்ர். இவைகளை 15 தடவைகள் நாம் ஓதுவோம். ஒவ்வொன்றும் குர்ஆனினுடைய வசனமாக இருக்கின்றது. நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு மிகவும் வேகமாக பதில் வழங்குவான். நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி நம்முடைய எல்லா நிலைமைகளிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சூனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.